tamilnadu ஆளுநர் rnravi மற்றும் திமுக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் சந்திப்பில் நடந்தது என்ன? கலக்கத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள். tamilnadu ஆளுநர் rnravi மற்றும் திமுக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin ஆகியோர் கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நேற்று மாலை சந்தித்தனர். இந்த சந்திப்புக்கு பின்னர் tamilnadu அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது, மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்கள் tamilnadu அரசின் சார்பில் அனுப்பப்பட்ட மசோதாக்கள் மற்றும் கோப்புகளுக்கு நீண்ட காலமாக ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது தொடர்பாக மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்க வேண்டி tamilnadu அரசு மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தது. அவ்வழக்கில் மாண்புமிகு tamilnadu ஆளுநர் அவர்களிடம் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் மற்றும் கோப்புகள் தொடர்பாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களோடு ஆலோசனை நடத்திட வேண்டும் என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்ததன் அடிப்படையில் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அழைப்பு விடுவித்திருந்தார்கள். மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய அழைப்பினை ஏற்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் நேற்று 30/12/2023 தேதியன்று ஆளுநர் மாளிகையில் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு duraimurugan, மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு thangamthennarasu அவர்கள், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ragubathi அவர்கள், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு RS rajakannappan மற்றும் தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா ஆகியோருடன் மாண்புமிகு ஆளுநரை சந்தித்தார். ஆளுநர் உடனான இந்த சந்திப்பின் போது பல மாதங்களாக ஆளுநர் அவர்களிடம் நிலுவையில் இருக்கும் பல்வேறு கோப்புகளுக்கு விரைந்து ஒப்புதல் அளித்து அரசுக்கு அனுப்பி வைத்திட வேண்டுமென்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் மாண்புமிகு ஆளுநரிடம் வலியுறுத்தினார். அதேபோன்று tamilnadu சட்டமன்றம் மீண்டும் நிறைவேற்றி அனுப்பி வைத்த 10 முக்கியமான மசோதாக்களை அரசியல் சாசனத்தில் எங்கும் குறிப்பிடாத வகையில் தேவையின்றி குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அவர்கள் அனுப்பி வைத்துள்ளதை திரும்ப பெற்று அவற்றிற்கும் விரைந்து ஒப்புதல் அளித்து அரசுக்கு அனுப்பி வைத்திடவும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். ஊழல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ள அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் திரு KC Veeramani மற்றும் திரு MR Vijayabaskar ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடர அனுமதி கோரி அனுப்பப்பட்ட கோப்புகளும் பல மாதங்களாக ஆளுநர் வசம் நிலுவையில் உள்ளன.
அவற்றிற்கும் விரைந்து ஒப்புதல் வழங்க இச்சந்திப்பின் போது வலியுறுத்தப்பட்டது. அவற்றிற்கும் விரைந்து ஒப்புதல் வழங்க இச்சந்திப்பின் போது வலியுறுத்தப்பட்டது. இதில் திரு KC Veeramani அவர்கள் தொடர்பான கோப்பினை 15 மாதங்களுக்கு மேலாகவும், திரு MR Vijayabaskar அவர்கள் தொடர்பான கோப்பினை 7 மாதங்களுக்கு மேலாகவும் ஆளுநர் அவர்கள் நிலுவையில் உள்ளதும் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் காலியாக உள்ள உறுப்பினர் பதவிகளுக்கு உறுப்பினர்களை நியமனம் செய்வது தொடர்பான கோப்பும் நீண்ட காலமாக ஆளுநர் அவர்களிடம் நிலுவையில் உள்ளது குறித்தும் தெரிவிக்கப்பட்டு அவற்றிற்கும் ஒப்புதல் அளித்து திரும்ப அனுப்பி வைக்க கேட்டுக்கொள்ளப்பட்டது. பொதுவாக அரசியல் சாசன விதிகளுக்கு உட்பட்டு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் செயல்பட வேண்டும் என்றும், அப்போதுதான் மாநில மக்களின் நலனுக்கும் நிர்வாகத்திற்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் ஆளுநர் அவர்களது செயல்பாடு அமையும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் அவர்களிடத்தில் எடுத்துரைத்தார். மாண்புமிகு ஆளுநர் அவர்களிடம் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் மற்றும் கோப்புகள் தொடர்பாக அவர் கோரிய அனைத்து விவரங்களும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் மற்றும் அலுவலர்களால் ஆளுநர் அவர்களுக்கு நேரிலும் எழுத்துப்பூர்வமாகவும் அளிக்கப்பட்டுள்ள நிலையில், மாண்புமை உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்களை ஆளுநர் அவர்கள் மனதில் கொண்டு நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கும் கோப்புகளுக்கும் உரிய காலத்தில் ஒப்புதல் வழங்கிட வேண்டுமென்று, வருங்காலங்களில் இதுபோன்ற தாமதங்களை ஆளுநர் அவர்கள் தவிர்த்திட வேண்டுமென்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் அவர்களை கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது அரசின் சார்பாக மேற்படி கருத்துக்களை மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் தலைமைச் செயலாளர் அவர்களும் விரிவாக எடுத்து கூறினர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஆளுநருக்கு கடிதம் ஒன்றையும் அப்போது வழங்கினார். இக்கடிதத்தில் அரசியல் சாசனத்தின்படி அமைக்கப்பட்டுள்ள அனைத்து உயர் அமைப்புகளின் மீதும் தனக்கு மிக உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பதாக தெரிவித்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிலுவையில் உள்ள மசோதாக்கள் மற்றும் கோப்புகள் குறித்து தெரிவித்தது. மாநில நிர்வாகம் மற்றும் பொதுமக்களின் நலன் கருதி அவற்றிற்கு விரைந்து ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் tamilnadu அரசு வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில்.